நான் சொல்ற ஸ்டாலின் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் அப்படி ஒரு திட்டத்தை ஸ்டாலின் அறிவிச்சிருக்கார். எப்ப நாலு வருஷம் கழிச்சு தான் மக்களுடைய நலனை பற்றி சிந்தித்த முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின். ஆனா மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது இதற்கு நம்ம ஏழைகளுக்கு நல்ல மருத்துவ சிகிச்சை கிடைக்க வேண்டும் என்பதற்காக தமிழ்நாடு முழுவதும் பத்தாண்டுல பதினஞ்சு லட்சம் மருத்துவ முகாம் நடத்தி ஏழை மக்களுக்கு உதவி செய்த அரசு அதிமுக அரசாங்கம். நானூத்தி பத்தொன்பது நடமாடும் மருத்துவர்கள் அமைச்சு எங்கேயாவது மக்கள் பாதிக்கப்பட்டா உடனடியாக அந்த பகுதிக்கு மருத்துவ குழு சென்று அங்கே ஆய்வு செஞ்சு அவளுக்கு உண்டான சிகிச்சை அளித்து குணமடைய செய்யக்கூடிய அரசாக அதிமுக அரசு இருந்தது. பத்தாண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். அந்த பத்தாண்டுல நம்முடைய கிராம பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு ஒரு நல்ல சிகிச்சை அளிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அம்மா இருந்த காலத்திலிருந்து அம்மா மறைவுக்கு பிறகு அம்மாவுடைய அரசு சுமார் இருநூத்தி ஐம்பத்தி நாலு ஆரம்ப சுகாதார நிலையத்தை திறக்கப்பட்டு அங்கே ஏழை மக்களுக்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கக்கூடிய திட்டத்தை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்திய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். ஏற்கனவே ஆரம்ப சுகாதார நிலையம் இயங்கி வந்தது. அதை தரம் உயர்த்த வேண்டும் என்று மக்களுடைய கோரிக்கை ஏற்று தமிழ்நாடு முழுவதும் நூத்தி அறுபத்தி எட்டு ஆரம்ப சுகாதார நிலையத்தை தரம் உயர்த்தப்பட்டு மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையமாக மாற்றி அமைக்கப்பட்டு அங்கு முப்பது படுக்கை கொண்ட வசதி ஏற்படுத்தப்பட்டு அங்கே இருக்கின்ற நோயாளிக்கு நல்ல முறையில் சிகிச்சை அளிக்க மருத்துவர் கூடுதலாக நியமிக்கப்பட்ட அரசு அதிமுக அரசாங்கம். அதே போல அம்மா ஊட்டச்சத்து பெட்டகம் கொடுத்தோம். அம்மா குழந்தைகள் நல பரிசு பெட்டகம். ஏழை தாய் பெற்ற அந்த குழந்தை கூட நல்ல சுகாதாரமா நல்ல ஆரோக்கியமா இருக்க வேண்டும் என்பதற்காக அம்மா குழந்தைகள் நல பரிசு பெட்டகம் பதினாறு பொருள் கொண்ட பெட்டகத்தை கொடுத்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இதையெல்லாம் ஏழை மக்களுக்காக பார்த்து பார்த்து இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஒரு பெற்ற தாய் தன்னுடைய மகளுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாரோ அதை பெறாத தாய் புரட்சி தலைவி அம்மாவில் பார்த்து பார்த்து நம்முடைய சகோதரிகளுக்கு இந்த திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றி அதனால் நம்முடைய பிறக்கின்ற குழந்தை கூட அற்புதமாக இருக்க வேண்டும் என்று திட்டத்தை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்திய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம்.